உக்ரைன் பிரச்சனை எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு எல்லாம் நினைக்கிறீங்க? பிப்ரவரி 2022னா? அதுதாங்க இல்லை, பிப்ரவரி 2014லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. என்னையா சொல்கிற அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, ஆமாங்க, பிப்ரவரி 2014 கிரீமியாங்கிற பகுதியை வந்து ரஷ்யா கேப்சர் பண்ணுறாங்க. அவன் என்ன பைத்தியக்காரனா, பக்கத்தில் இருக்கிற எல்லா நாட்டையும் கேப்சர் பண்ணணும்னு ரஷ்யாவுக்கு என்ன ஆசையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் கேட்குறது கரெக்டான கேள்வி தான். அவனுக்கு ஆசையெல்லாம் எதுவும் கிடையாது. அவனே மிகப்பெரிய நிலப்பரப்பு வச்சிருக்கிறான். அவனுக்கு என்ன பக்கத்தில் இருக்கிற எல்லா நாட்டையும் ஆக்கிரமிச்சு இன்னும் நல்லா வலிமையான பெரிய நாடாக வளரணும்னு அவனுக்கு என்ன ஆசையா? ரஷ்யாவை இந்த அளவுக்கு பண்ண வைக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, வேற யார், உலக சண்டியர் தான். ஆனால் யாரை சொல்கிறேன்னு தெரியலையா? நம்ம அமெரிக்கா தாங்க சொல்கிறேன். ஐநா சபையில் வந்து மூக்கம் நுழைக்கிறது, உலக வங்கியில் வந்துட்டு நான் சொல்கிறவனுக்கு மட்டும் கடனை கொடு அப்படின்னு சொல்கிறது, ரெண்டு நாட்டுக்கிடையே ஏதாவது வாய்க்க தகராறுனா அதுதாங்க அந்த எல்லா பிரச்சனை இருந்துச்சுன்னா இவன் போய் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணி வைக்கிறது மட்டும் இல்லைங்க. இவனுக்கு எதிரி யாராக இருந்தாங்கன்னா இவன் டேரெக்டாக போய் அவனை அடிக்கிறதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் பக்கத்தில் இருக்கிற நாட்டை வச்சுக்கிட்டு அவனை அடிக்கிறது. இப்போ ரஷ்யா கூட பிரச்சனை அப்படின்னா உக்ரைன் வச்சு அடிக்கிறது, சைனாக்கார வர பிரச்சனைனா இந்தியா வச்சு அடிக்கிறது. இதுக்கு பேர் தாங்க ப்ராக்ஸி வார்னு சொல்லுவாங்க. இப்போ Dark Age Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.